நைட்டு பெல்ட் பார்த்தோம் நாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டோம். எங்கள் அக்கா அங்கே வந்து கோயிலில் பொங்கல் வைக்க போகிறாங்க. நாங்கள் எல்லாரும் போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அக்கா கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. பசங்கெல்லாம் வண்டியில் போயிட்டாங்க. நாங்கெல்லாம் நடந்து போகிறோம், ஆட்டோவில் போகலான்னு. கோயிலுக்கு எப்படியோ வந்துட்டோம் நாங்கள். எங்கள் பையன் எங்களுக்கு முன்னே போய் சாமி கூப்பிட்டுன்னு இருக்கிறான். கோயில் உள்ள வந்துட்டோம், பொங்கல் வைக்க போகிறோம். இவன் தான் எங்கள் தம்பி. அக்கா பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுட்டு தானே அப்புறமா போய் சாமி கும்பிடணும். அதனால் பொங்கல் வைக்க போகிறோம் நாங்கள். ரொம்ப ஜனமாக இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னா அந்த அம்மாவுக்கு விசேஷம். அதனால் எல்லாரும் பொங்கல் வைப்பாங்க நேர்ந்துக்குன்னு. நாங்களும் போய் பொங்கல் வைக்கிறதுக்கு போனோம்.
அஞ்சலி சாப்பாடு என்ன போடுறாங்களா கோயிலான வந்துட்டீங்களா?
பொங்கல் பொங்கிடுச்சு. அக்கா வந்து கிண்டுறாங்க. கிண்டினே இருந்து என்ன கிண்ட சொல்கிறாங்க. எல்லா குழந்தைங்களும் இங்கே கம்முன்னு உக்காந்து இருக்கிறாங்க. அங்கே சரண் மட்டும் அங்கே கூட வாழ்த்தனெல்லாம் பண்ணின்னு ஓடின்னு இருக்கிறான்.
ஏன்னா இவங்க இங்க இருக்கிறாங்க. ஏய்,
பொங்கல் செஞ்சிட்டோம். பொங்கல் செஞ்சுட்டு சாமி படைக்கலான்னு வந்துட்டோம் நாங்கள் இங்கே. அப்போ அக்கா வந்து அச்சன் தட்டு வாங்கின்னு வா, தட்டெல்லாம் வாங்கின்னு வா, பொங்கல் வைக்கலாம் சாமிக்கு அப்படின்னாங்க. அக்கா மாமாங்கெல்லாம் கூட அங்கே வந்துட்டாங்க. நாங்கள் இப்போ சாமி கும்பிடலான்னு அர்ச்சனை வாங்கிறதுக்கு போகிறேன். சரண் அதுக்கு முன்னவே எனக்கு பொங்கல் போடுங்க அப்படின்னு தட்டு எடுத்துன்னு உக்காந்துச்சிங்கன்னா அங்கே எங்கள் பெரியமாமா வந்து அக்காவை கத்தின்னு இருக்கிறாங்க. இவன் என்னதான் கத்துறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு மேலே பார்க்குறான். மறுபடியும் பொங்கலை கேட்குறான். அப்புறம் பார்த்துட்டு எனக்கு பொங்கலே வேணாம் அப்படின்ட்டு தள்ளி போய் நின்றுக்கிறான். அக்கா வந்து சேவலுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டாங்க. வச்சுட்டு சரி பொங்கல் எடுத்துன்னு உள்ளே போகிறோம் நாங்கள் எல்லோரும். இதுதான் அம்மா காலடி. இங்கே தான் பொங்கல் படிப்போம் நாங்கள். பொங்கல் படிச்சுன்னு இருக்கிறேன். அங்கே வந்து சேவல் அங்கே வந்து வெட்டுவாங்க. நாங்கள் இங்கே பொங்கல் போட்டு கற்பூரம் ஏற்றி கொளுத்துட்டு நாங்கள் எல்லோரும் இங்கே சாமி கும்பிட்டுன்னு இருக்கிறோம் ஃபேமிலியாக. எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் செய்வோம். நாங்கள் மீனாக்கா வீட்டில் இருந்தாலும் சுபத்ராக்கா வீட்டில் இருந்தாலும் என் வீட்டில் இருந்தாலும் மூணு பேர் சேர்ந்து தான் சாமி கும்பிடுவோம். எந்த விசேஷம்னாலும் மூணு பேர் தான் சேர்ந்து கும்பிடுவோம் நாங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு சரண் அப்பயே வந்து எனக்கு பொங்கல் தாங்க அப்படின்னு உக்காந்துன்னு இருந்தான். அதனால் சரணுக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டுமே. பாவம் குழந்த சூடுன்னு பார்க்காத கையில் எடுத்துட்டான், பற்றிக்கிச்சு கை.
அஞ்சலி என்ன பிரசாதம் சம்பத்துன்னு தெரியும் யாரு?
ஆ இல்லை, நீங்கள் ஊருக்கு போக போறீங்கல்ல, அதனால கொஞ்சம்
கம்பளம்.
சரி.
போய் எங்க வச்சுட்டேன்.
பொங்கலெல்லாம் போட்டுட்டோம். இப்போ உள்ளே வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு போனோம். அம்மா உள்ளே இருக்கும், மேலே வந்து ட்ரெயின் எல்லாம் போகும். எப்படியும் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். அக்கா வந்து அம்மா காலடியில் வந்து கவுரு வச்சாங்க. அதை வந்து பசங்களுக்கு எல்லாருக்கும் கட்டி கொடுத்துன்னு இருக்கிறாங்க, கட்டின்னு இருக்கிறாங்க மிதுனேஷுக்கு எல்லாருக்கும். இப்போ வந்து நாகாலம்மா கும்பிடலான்னு வந்துட்டோம் நாங்கள். நாகாலம்மா சுற்றலாம் அப்படின்னு சுற்றினே இருந்தோம் நாங்கள். அக்கா வந்து கற்பூரமெல்லாம் கொளுத்துன்னு இருந்தாங்க. சாமியெல்லாம் நானும் சரணு அக்கா கேத்ரின் சஞ்சு எல்லாரும் கும்பிட்டுன்னு இருந்தோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவோம். நான் இங்கே கொஞ்சம் தொலைவு வந்துட்டு இருக்கிற வயசு இங்கே இருக்கிற கோயிலுக்கு போயிடுறேன். அங்கே அக்காங்க தான் போகிறாங்க. அதனால் எப்போ ஒரு வாட்டி போகிறோம் அப்படின்ட்டு மனசார சாமி எல்லோரும் கும்பிட்டு வந்தோமே. எந்த கோயிலுமே கொஞ்ச நேரம் அப்படி உக்காரணும். ஏன் சாமி கும்பிட்டுமே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னுவாங்க. சாமி கும்பிட்டுமே கொஞ்ச நேரம் எல்லோரும் உக்காந்துன்னு பேசினே இருந்தோம் நாங்கள். பேசிட்டு எல்லோரும் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.